திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி செயல்வீரர்கள் கூட்டம். திண்டுக்கல் மாவட்டத்தில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் சார்பில் திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் சிபிஐஎம் வேட்பாளர் தோழர் ஆர். சச்சிதானந்தம் அவர்களை ஆதரித்து திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியில் செயல்வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு அமைச்சர்கள் ஐ. பெரியசாமி, அர. சக்கரபாணி, பழனி சட்டமன்ற உறுப்பினர் I. P. Senthilkumar, CPIM மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கே. பாலபாரதி, என். பாண்டி மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர்.
இயற்கையாக பருத்தி அங்கே வந்து வாங்கி இறக்கி கொண்டு வந்து சேர்க்கறதுக்கே பெரிய அளவுக்கு செலவு பண்ண வேண்டியது. எனவே தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த பருத்தி உற்பத்தி, நீண்ட இலை பருத்தி உற்பத்தி செய்வதற்கான ஒரு திட்டத்தை கொண்டு வரணும். அந்த விவசாயிகளுக்கு ஒரு கட்டுப்படியான விலை கிடைக்கணும். காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா கொள்முதல் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய மில்லுகளுக்கு ஒரு சராசரியான விலைகளுக்கு அவங்க கொடுக்கறதுக்கான ஏற்பாடு பண்ணால் தான் இங்கே இருக்கக்கூடிய பஞ்சாலை தொழிலை பாதுகாக்கணும். பஞ்சாலை தொழில் பாதுகாக்கப்பட்டால் தான் இங்கே இருக்கக்கூடிய பஞ்சாலை தொழிலாளிகள் பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி கை நெசவு உள்ளிட்ட இந்த தொழில்கள் கடுமையான பாதிப்பு உள்ளாயிருக்கிற ஒரு சூழல்ல பருத்தி விவசாயமும் அதில் வந்து கொஞ்சம் வந்து அதை பருத்தி கொள்முதல் பண்ணணும். இதுல எல்லாம் ஒரு அரசு வந்து தலையீடு பண்ணி பண்ணாதான் விவசாயிகளுக்கும் அது பயன்படக்கூடியதாக இருக்கும், தொழிலாளிகளுக்கும் அது நன்மை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்துறோம். நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டால் நாடாளுமன்றத்தில் இதை ஒரு சட்டமாக இயற்றுவதற்கான முயற்சிகளை நம்ம செய்வோம். விவசாய விலை கொடுக்க, கட்டுப்படியான விலை கொடுக்கிற தொழிலை பாதுகாக்கிற அந்த சட்டங்களை உருவாக்குவதற்கான முயற்சியை நாங்கள்